ஜனநாயக செயல் கட்சி தேர்தலில் போட்டியிட்ட நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினரும் நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில டிஏபி உதவி தலைவருமான அருள்குமார் ஜம்புநாதன் மகத்தான வெற்றி பெற்றார். அவரின் அந்த வெற்றியை தொடர்ந்து அவர் கட்சியின் தேசிய உதவி தலைவராக நியமனம் செய்யப்பட்டார். அவரின் அந்த வெற்றி மற்றும் கட்சியில் உயர்மட்ட பதவி நியமனம் குறித்து கூறிய அருள்குமார், தமக்கு வாக்களித்து தொடர்ந்து சேவையாற்ற வாய்ப்பளித்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். முதல் முறையாக மத்திய செயலவைக்கு போட்டியிட்டு வெற்றி பெறுவது எனக்கு பெரும் மகிழ்ச்சியையும் பெருமையையும் அளிக்கிறது. எனக்கு துணை நிற்கும் கட்சியின் தலைமை செயலாளர் அந்தோனி லோக் மற்றும் கட்சித் தலைவர் கோபிந்த் சிங் டியோ ஆகியோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். தேசிய உதவி தலைவர் என்ற தேசிய அளவிலான இந்த புதிய பொறுப்பு இதுநாள் வரையில் தமது சேவைக்கு சவால் விடும் ஒரு பொறுப்பு என குறிப்பிட்டார். இந்தியர்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைக்க மேலும் அதிகமான இந்தியர்களை டிஏபி கட்சியில் இணைக்க பாடுபடுவேன். மேலும் அதிகமான இந்தியர்கள் கட்சியில் இணைந்தால்தான் அரசியலில் இந்தியர்களின் குரல் ஆழமாக ஒலிக்க முடியும். அதோடு கட்சியில் அதிகமான இந்திய போராளர்கள் உருவாக வேண்டும் என்றும் அதற்கு நான் கடுமையாக உழைப்பேன் என உறுதியாக கூறினார். அரசாங்கத்தின் அங்கமாக இருக்கும் டிஏபி இந்திய சமூகத்தின் கல்வி மற்றும் பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்த பங்காற்ற வேண்டும். இந்த விவகாரத்தை தலைமைத்துவத்திடம் எடுத்து சென்று உரிய நடவடிக்கையை முன்னெடுக்கவிருப்பதாகவும் அருள்குமார் உறுதியளித்தார்.